ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங்கு தான். எங்கள் அம்மா ஒரு பாட்டு பாடி காமிக்கிறேன், நாங்கள் வீடியோ எடுக்க சொன்னாங்க, அதை தான் போடுறேன். அந்த பாட்டை கேட்டுட்டு எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டில் கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லன இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள்.